அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நேற்று நவம்பர் முப்பது விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி நாள். கடுமையான புயல், மழை, வெள்ளம் என்கிற சூழலில் மேலும் சில நாட்களுக்கு விண்ணப்பம் செய்ய கடைசி இரண்டு மூன்று நாட்களுக்காவது தள்ளி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பல தரப்பிலிருந்தும் எழுந்துள்ளது. இன்னும் ஏராளமானவர்கள் விண்ணப்பம் செய்வதற்கான ஏற்பாட்டில் உள்ளனர். குறிப்பாக தலித் அல்லாதவர்களும் பெண்களும் விண்ணப்பிப்பதற்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே இரண்டொரு நாட்களாவது தள்ளி வையுங்கள் என்ற கோரிக்கையை தோழர்கள் பரவலாக முன்வைத்துள்ளனர். கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் உட்பட முன்னணி தோழர்கள் இந்த கோரிக்கையை வைத்துள்ள நிலையில் விண்ணப்பம் பெறுவதற்கு கடைசி நாளாக குறிக்கப்படுகிறது. எனவே தோழர்கள் டிசம்பர் ஐந்து வரையில் விண்ணப்பிக்காதவர்களை சந்தித்து குறிப்பாக தலித் அல்லாதவர்களையும் பெண்களையும் ஊக்கப்படுத்தி அவர்களை விண்ணப்பிக்க செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். பணம் செலுத்துவதிலே, கட்டணம் செலுத்துவதிலே கியூஆர் கோடு ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்பதனால் அனைவருமே வரைவோலை டிடி டிமாண்ட் டிராஃப்ட் எடுப்பதில் மிகவும் சிரமப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்து சேர்ந்தன. இன்று முதல் கியூஆர் கோட் முறையாக வேலை செய்யும் என்று நான் நம்புகிறேன். அதில் சில பிழைகள் இருந்தன, அவை சரி செய்யப்பட்டு இன்று முதல் எந்த தடங்களுமின்றி கியூஆர் கோட் சிறப்பாக வேலை செய்யும் என்கிற நம்பிக்கை உள்ளது. ஆகவே இந்த கால நீட்டிப்பை தோழர்கள் ஏற்று ஐந்தாம் தேதிக்குள்ளாக விண்ணப்பிக்காதவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.